பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மன உறுதி மற்றும் வளர்ச்சி தரக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் எடுக்கும் சரியான முடிவுகள் எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டும் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு இன்று நல்ல தகவல் வரும். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் தொடர்ச்சியான முயற்சி வெற்றியை உறுதி செய்யும். குழு வேலைகளில் இணைந்து செயல்படுவது நல்லது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நன்றாக இருக்கும். ஆனால் வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகளில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு வரும். சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். தங்கம், நிலப்பரப்பு முதலீடுகள் எதிர்கால லாபத்திற்கான வழி செய்யலாம். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் அடைய புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அமைதியாக பேசியால் தீரலாம். கணவன் மனைவிக்கிடையே நம்பிக்கையும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பது முக்கியம். நண்பர்கள், உறவினர்களுடன் சந்திப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் அனைவருக்கும் நேரம் ஒதுக்குவது உறவுகளை வலுப்படுத்தும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் அதிக வேலைப்பளுவால் சோர்வு ஏற்படலாம். உணவு பழக்கங்களை கட்டுப்படுத்துங்கள். தூக்கம் போதுமான அளவு கிடைக்க வேண்டும். தியானம் மற்றும் யோகா மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சிவபெருமானை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். துளசி பூஜை செய்யுங்கள், குடும்ப நலம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். உங்கள் முயற்சி மற்றும் உறுதி வெற்றியை தேடிக்கொண்டு வரும்.